Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பகலெல்லாம் வெயில் கொளுத்தி எடுத்தாலும் விடிய காலையில் ஆனாலும் பயங்கரமாக குளிர் பட்டையை கலப்புதுங்க. அந்த குளிருக்கு ஏற்றமாக ஒரு சூப்பரான மணமணக்கும் மல்லிப்பூ டீ இல்லை மசாலா டீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும், நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மசாலா இது இடித்து சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி கழுவிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே சின்ன துண்டு பட்டை, நீங்கள் சுருள் பட்டை நார்மல் பட்டை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. கிராம்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா தொண்டையை வெந்து போன மாதிரி இருக்கும், அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க, எரியும். அதனால் ரெண்டு கிராம்பு. ஒரு ஃப்ளேவருக்கு கொஞ்சம் இப்போ சளி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால மூணு மிளகு, மூணே மூணு மிளகு தான் சேர்த்துருக்குறேன். அப்புறமா ஒரு ஸ்பூனு மல்லிங்க. இது மல்லி கொர கொரன்னு இடித்து சேர்த்தா தான் அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்த மாதிரி தான். நம்ம இடிக்கிற கரையில் வச்சு நல்லாவே இடிச்சுக்கலாம். இது மாதிரி கொர கொரன்னு நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துலாம். டீயில் அரைக்கும் போதே வாசனம் நல்லா இருக்குது. இது மல்லி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பித்தம் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மல்லி வந்து பித்தத்தை குறைக்கும்பாங்க. காலையில் எடுத்துக்கிறது நல்லது. இஞ்சி அதே மாதிரி இஞ்சி நல்லது. ஏலக்காய் தெரியும், ப்ரெஷரை எல்லாம் குறைக்கும் நல்லா. இதில் சேர்த்துருக்க எல்லா வாசனை பொருளுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் டீக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அச்சு வெல்லம் இல்லை உருண்டை வெல்லம் எந்த வெல்லம்னாலும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் கடைசியில் கூட சேர்த்துக்கலாங்க. பால் தி நம்ம பால் சேர்க்க போகிறோம். பால் தெரியாத மாதிரி நீங்கள் எந்த பொருளாலும் சேர்த்துக்கோங்க. கொதிக்கட்டும் நல்லா. கூடவே டீக்கு அளவாக நம்ம வந்து டீ தூள் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே சேர்த்தோன்னா அதோட இந்த பாருங்கள் கல் கல்லாக இருக்கு இல்லையா டீ தூள், கொஞ்சம் சீக்கிரமாக அதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். நல்லா கொதித்து அத்தனை மசாலாவோட எசன்ஸும் வந்து டீயில் இறங்கணுங்க. நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருக்கும். எப்படி இருக்குதுன்னு எசன்ஸ் நல்லா இறங்கி கலர் வந்திருக்கு. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், நல்லா டீ கொதிச்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் டீ கொதிச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வேண்டாத நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். பால் வேண்டான்னா டீ தூளை வந்து கம்மி பண்ணியங்க, டிகாஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. காய்ச்சாத பால்னால் நல்லாவே இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். நான் காய்ச்சி காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், கம கமன்னு சூப்பரான மசாலா டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இந்த அல்சர் உள்ளவங்களாம் அதிகமாக எடுக்காதீங்க இந்த டீ. ஏன்னா நம்ம இதில் மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இஞ்சி கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. இப்போ வந்து பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், வடிகட்டிக்கலாம்.
சூப்பரான மசாலா டீ ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.